தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ்க்கான பயிற்சிகள்லாம் எழுபத்தஞ்சு சதவீதம் இணைய வழியில் வழங்க வேண்டும்ன்ட்டு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. டீச்சர்ஸ்க்கான அந்த பணித்திறன் மேம்பாட்டு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை வந்து மாநில கல்வியியல் ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கி வராங்க. இதற்காக டீச்சர்ஸ்லாம் வெளியிடங்களுக்கு சென்று பயிற்சி பெறத்துனால கடும் சிரமம் ஏற்பட்டிருக்கு. டீச்சர்ஸுடைய சிரமத்தை குறைப்பதற்காக எழுபத்தஞ்சு சதவீதம் பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக தான் மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட்டை வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மொபைல் நம்பரை வந்து முடக்கம் பண்ணியிருக்காங்க, அதாவது பிளாக் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. நிதி மோசடி தடுப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மொபைல் நம்பரை மத்திய அரசு முடக்கியுள்ளதாக தகவல் வெளிவந்திருக்கு. நம் நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இப்போ நிதி மோசடிகள்லாம் அதிகரித்து வரதுனால அதை தடுப்பதற்காக அனைத்து நடவடிக்கையும் மத்திய அரசு மேற்கொண்டு வராங்களாம். அதன் ஒரு பகுதியாக கிட்டத்தட்ட இப்போ ரீசெண்டாக ஒன்றரை லட்சம் மொபைல் நம்பரை வந்து முடக்கியிருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா, டோல்கேட்ல இந்த ஃபாஸ்டேக் மூலமாக அந்த டோல் ஃபீலாம் கலெக்ட் பண்ணுறாங்க, வசூல் பண்ணுறாங்க. இதை வந்து கூடிய சீக்கிரமே மாற்ற போகிறாங்களாம். ஜிபிஎஸ் முறையில் அந்த கட்டணம் வசூல் பண்ண போகிறாங்களாம். இந்த எலெக்ஷனுக்கான ரூல்ஸ்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அமலுக்கு வர இருக்கிறதுனால அதற்கு முன்னாடியே இந்த ஜிபிஎஸ் கட்டண வசூல் முறையை வந்து அறிமுகப்படுத்த மத்திய அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்ட இந்த ஃபாஸ்டேக் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமா படிப்படியாக நீக்கப்படும் சொல்கிறாங்க. ஜிபிஎஸ் மூலமாக உங்கள் கார் வந்து எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்குன்ட்டு கால்குலேட் பண்ணி அதுக்கான அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ஷன் ஆகும். இது வந்து உங்கள் காரோடைய நம்பரை பேஸ் பண்ணி உங்கள் கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. இது நடைமுறைக்கு வந்தால் தான் தெரியும் எப்படி இருக்கும்ன்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்னென்னா, ரேஷன் கடைகள் விஷயமா மத்திய அரசு ஒரு முக்கியமான முடிவெடுக்க போகிறாங்களாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் கடைகள் மூலமாக இந்த விற்பனை செய்யக்கூடிய தரமான அத்தியாவசிய பொருட்கள்லாம் ஆன்லைன் மூலமாக கம்மியான ரேட்டுக்கு வந்து விற்பனை செய்யலாமான்ட்டு மத்திய அரசு வந்து ஆய்வு நடத்தியிருக்காங்க. ஸோ ரேஷன் கடைகளுடைய இந்த வலை அமைப்பை பயன்படுத்தி ஆன்லைன் ஆர்டர்கள் மூலமாக நுகர்வோர் பொருட்கள் வாங்குறத வந்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. முதற்கட்டமாக இமாச்சல பிரதேசத்தில் பரிசோதனை பண்ணியிருக்காங்க. இந்த சோதனை முயற்சி வந்து வெற்றி அடைஞ்சிச்சுன்னா படிப்படியாக நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் கொண்டு வரப்படும் சொல்கிறாங்க. ஆன்லைன் மூலமாக ரேஷனில் பொருட்கள் வாங்க முடியும். ஸோ எப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த அப்டேட் வந்து இப்போ ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓடிபி வந்து ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஓடிபி மூலமாக தான் வந்து அதை ஆத்தரைஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து ஒரு புதிய மாற்றத்தை வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஓடிபிக்கு பதிலாக வேறு புதிய முறையை வந்து விரைவில் அறிமுகம் செய்ய போகிறத ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஆன்லைனில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ அந்த கட்டணத்தை சரிபார்க்க ஓடிபி வசதியை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய மோஸ்ட் ஆஃப் the பேங்க்கில் இதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரிசர்வ் வங்கி இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை சரிபார்ப்பதற்கு மற்றொரு புதிய வழிமுறையை வந்து விரைவில் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்களாம். டிஜிட்டல் முறையில் நீங்கள் பணம் செலுத்துகிற முறையில் பார்த்தீங்கன்னா இந்த ஓடிபிக்கு பதிலாக கூடுதல் பாதுகாப்பு வழங்கும் நோக்கத்தில் புதிய முறையை விரைவில் அறிமுகம் செய்ய போகிறதா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவித்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடிஷ்னலாக என்ன செக்யூரிட்டி கொண்டு வர போகிறோம் தெரியல.